தரமட்டமாக்காமல் விடாதே என்று சொல்வார்கள். என்ன சொன்னோம்? சொன்னோம் இப்ப இங்க எடுத்து வைக்கலையே, எடுத்து வைக்காதுன்னு சொல்லிட்டு சவ்வாண்டு வருது. வானத்தை சவ்வாண்டா இடிச்சாண்டு அர்த்தமா? சவ்வாக்கு என்ன அர்த்தம்? நாங்க எடுத்து வச்சோமா? அதை எடுத்து வச்சிருந்து இதை சொல்லி இருந்தா நார் நாரா இருக்கும், இருந்தாலும் சொல்லிவிட்டார்கள். சவ்வாங்கிற வார்த்தைக்கு நேரடி அர்த்தம் என்ன? நேரடி அர்த்தம் வந்து தரமட்டமாக்குறது கிடையாது, சீர்படுத்துறது அர்த்தம். எல்லாருக்கும் தெரியும். சீர்படுத்துறது என்பதோடு எதை சேர்க்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அர்த்தம் கிடைக்கும். உயரமா உள்ளதை சீர்படுத்துனா தரமட்டமாக்குறது அர்த்தம், சும்மா சீர்படுத்துறதுன்னா அழகுபடுத்துறது அர்த்தம். இன்னும் சொல்றேன் கேளுங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மஸ்ஜித் நபவி கட்டுறாங்க. அந்த நபவி கட்டுற இடத்துல இந்த ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் இருக்க, அந்த பள்ளிவாசல் இடத்தை தோண்டும் பொழுது அதுல எலும்புகள் எல்லாம் கிடைக்கிறது கிடக்கிறது. அது ஒரு கபர்ஸ்தானா இருந்தது. எலும்புகளை எல்லாம் அதுல வெளியே போட சொல்றாங்க. குட்டிச்சுவர்கள் எல்லாம் இருந்தது. குட்டிச்சுவர் குட்டிச்சுவரா இருக்குது, பலடைஞ்ச கட்டிடங்கள். அதையெல்லாம் என்ன செய்யறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வந்து அது சம்பந்தமாக அமர ஆணையிட்டார்கள். சுவியத், அது சுவியத்துங்கிற வார்த்தை வருது. அப்ப என்ன அர்த்தம்? அந்த குட்டிச்சவரை அலங்காரம் பண்ணி வச்சுட்டாங்களா? ஒழுங்குபடுத்தி குட்டிச்சவரை அந்த தொழுவ முடியுமா நின்று? தரையில பள்ளிவாசல் கட்டக்கூடிய தரையில குட்டிச்சவர் இருக்கிறது, உயரமா இருக்கிறது. அதுக்கு ரசூல் ஆணையிட்டார்கள். ஆணையிட்ட உடனே என்ன செஞ்சிச்சு? சும்மபில் ஹர்பி சுவியத் ஒபின் நகலி ஃபகுதிய. அப்ப என்ன வருது? பாலடைஞ்சு போன குட்டிச்சவர் குட்டிச்சவரா அந்த இடத்துல நிக்குது. பள்ளிவாசல் கட்டுறாங்க என்ன செய்யணும்? எந்த கட்டணம் கட்டினா என்ன பண்ணுவீங்க? தரமட்டமா தான் ஆக்குவீங்க. அதுக்கு ரசூல் அங்க Hadhees ல பயன்படுத்தின வார்த்தை என்ன? சுவிய, சீர்படுத்துறது என்ற அர்த்தம் என்னன்னா, ரசூலுல்லாஹ் வந்து கபர் கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க தடை செஞ்ச ஒண்ணு கட்டி இருக்குது, அதை மார்க் அடிப்படையில் சீர்படுத்துவது என்ன? தூக்கி கடாசுவதுதான் சீர்படுத்துவது. இன்னும் சொல்ல போனால் Quran ல இருக்கிறது, Quran அது மட்டுமா இருக்கிறது? யௌமைதின் யவத்துல்லதீன கஃபரு வஅஸவுர் ரசூல லவ் துஸவ்வா பிஹிமுல் அர்துன்னு வருது. அதாவது காபிர்கள் விரும்புவார்கள், ரசூலுக்கு மாறு செய்தார்களே அவர்கள் விரும்புவார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல கபர் கட்டக்கூடாதுன்னு, தர்கா கட்டக்கூடாதுன்னு, அதுக்கு பிறகு மாறு செய்யறாங்கல்ல, அவங்க விரும்புவாங்களா மறுமை நாள்ல லவ் துஸவ்வா பிஹிமுல் அர்து, இந்த பூமியோடு நம்மளை சமமாக்கிட்டா பரவாயில்லையே, தரையோடு தரமட்டமாக்கினா பரவாயில்லையே. இந்த சவாக்கு என்ன அர்த்தம்? எங்களை பூமியில வச்சு அலங்காரப்படுத்தினால் பரவாயில்லைன்னு அர்த்தமா? அப்ப சவ்வா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? சீர்படுத்துறது. கிழிஞ்சதை சீர்படுத்தி என்றால் தைக்கிறது என்ற அர்த்தம். உடஞ்ச சீர்படுத்துனா ஒட்டுறது அர்த்தம். மேடா உள்ளதை சீர்படுத்துனா கீழே இறக்குன்னு அர்த்தம். பள்ளமா உள்ளதை சீர்படுத்துனா தூக்குறதுன்னு அர்த்தம். எதை எதை சொல்றோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அர்த்தம் தரக்கூடிய ஒரு தண்ணீர் மாதிரி ஊத்துகிற பாத்திரத்துக்கு ஏற்ப வடிவம் வருது இல்லையா, அந்த மாதிரியான சொல் சவ்வா. அப்ப உயரமா இருக்கிறத சீர்படுத்துறதுன்னா ஒரு கட்டடம் கட்ட போறோம், உயரமா அங்கங்க நிக்குது, இதெல்லாம் சரி பண்ணுப்பா, என்ன அர்த்தம்?
அழகா பெயிண்ட் அடிச்சு அப்படியா ஒரு இடத்த வாங்குறோம், இங்க ஒரு திட்டு இருக்குது, அங்க ஒரு திட்டு இருக்குது, இதெல்லாம் சவ்வா பண்ணு அப்படின்னு அரபில சொல்றேன். அதுக்கு என்ன செய்யணும்? அவர் விளங்கிட்டு வா சவ்வா சரி பண்ண சொல்லியிருக்கிறாரு. நம்ம என்ன செய்வோம்? இதுல பெயிண்ட் அடிச்சு அதை பத்தியை கொடுத்து வச்சு சிமெண்ட்ல கட்டி இப்படி முட்டை முட்டா நிப்பாட்டி வச்சிருவோம் அர்த்தம். அப்ப அது சவ்வாவை வந்து அதாவது இறுதி நேரத்துல இருக்கிறனால டாட்டா சொல்றேன், இதுல வந்து என்ன வாதம் போறதுனால நிக்காது. தப்பு தப்பா விளங்குறீங்க மார்க்கத்தை, ஒண்ணு கிடக்க ஒண்ணு விளங்குறீங்க. சவால் ஒரு வார்த்தையை வச்சுக்கிறது, ஒன்னோட ஒண்ணு விளங்கிறது, அது தூர சிந்திக்கிறது இல்ல. இது எப்படி இந்த வார்த்தையை புரிஞ்சுக்கிறது? சீர்படுத்துறது, கபரை சீர்படுத்த வந்திருக்குது. சீர்படுத்தணும்னா என்ன? அல்லாவும் ரசூலும் எப்படி செய்ய சொன்னாங்களோ அதை செய்யறதா சீர்படுத்துறது. கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, கட்டி இருக்குது. சீர்படுத்துறது என்ன? தூக்கி கடை சொல்லுது. புரிஞ்சு வச்சாங்க? அதான் சவ்வாவுடைய விளக்கம். டாபிக் வருவோம். அன்பு சகோதரர்களே, இதுவரை நான்கு தலைப்புகளில் இங்கு விவாதம் நடைபெற்றிருக்கிறது. இந்த தலைப்பிலே சந்தேகத்துக்கு இடமில்லாத வகையில் தெள்ள தெளிவாக அள்ளி போட்டிருக்கிற ஆதாரத்தை மஸ்ஜித் தான் ஆதாரம் காட்டினாங்க, பெருமனை கட்டுறதுக்கு ஆதாரம் காட்டலன்னு சொல்றாரு. அங்க இப்னா அழகின்னு பெருமனை கட்டுறதுக்கு நான் காட்டியிருக்கிறேன். மஸ்ஜிதாவும் கட்டக்கூடாதுன்னு சொன்னேன். அங்க இப்னா அழகி அது கட்டவே கூடாது எங்களுக்கு Hadhees எடுத்து வச்சிருக்கிறேன். சீடி போட்டு பார்த்தா தெரியும், சீடியில பாருங்க தெரியும். வராத உங்களுக்கு சொல்றேன். அப்ப வந்து கட்டடம் கட்டக்கூடாதுன்னு தெள்ள தெளிவா எடுத்து வச்சிருக்கிறோம். கட்டலாம் என்பதற்கு என்ன ஆதாரம் காட்டுறாங்க? பிற்காலத்துல பல வடிவங்கள் கபர்ல ஏற்பட்டிருக்கும்ல, அதையெல்லாம் காட்டி பார்த்து அந்த ரெண்டாயிரம் ஹிஜ்ரி நூறுல இப்படி கட்டியிருந்தாங்க, இருநூறுல கட்டியிருந்தாங்க, முன்னூறுல. இது தலீலா? இது மார்க் ஆதாரமா? அல்லாஹ் சொன்னா ரசூல் சொன்னாங்க, அதுதான் எங்களுக்கு வேணும். அதை காட்டினா முத கட்டுறால நாங்க இருக்கணும்னு சொன்னோம். ஏன் காட்ட முடியல உங்களால? அல்லாஹ் ரசூல் கட்ட சொன்னாங்கன்னு உங்களுக்கு காட்ட முடிஞ்சதா? மூன்று வருட அவகாசத்தில் காட்ட முடிந்ததா? இல்ல, கட்ட இயலாது. அறவே இடிச்சு தரமட்டமா தான் ஆக்கணும், கட்டவும் கூடாது. கட்டி இருந்தால் மருமகன் அலியை அனுப்பி தூக்கி கடாச சொன்னார்களே, தரமட்டமாக்க சொன்னார்களே, சீர்படுத்த சொன்னார்களே, மார்க்கத்தின் அடிப்படையில் அதை இடித்து தகர்த்து தரமட்டமாக்க வேண்டும். அதுதான் மார்க்கத்தின் சட்டம், நிரூபித்திருக்கிறோம். பொதுவுல கட்டக்கூடாது, பெரியாருக்கு கட்டலாம்னு சொன்னாங்களே, ஒரு ஆதாரம், ஒரே ஒரு ஆதாரம் வச்சாங்களா? ஒரு தலீல் சொன்னாங்களா? ஒரு Hadhees ஐ வைக்க முடிஞ்சா? கேட்டு பதில் பயம் போறதுக்காக என்ன பண்றாங்க? அவுலியாக்களுக்கு பயம் இல்லை பாத்தீங்களா, மூசா நபி கபூர்ல சொல்றாங்க, அதுக்கும் தர்கா கட்டுறதுக்கு என்ன சம்பந்தம்? கேட்டம பதில் வந்துச்சா? இப்படித்தான் மொத்தத்திலும் பேசினார்கள். முந்தின தலைப்புல என்ன? நிறைவுரை, தொகுப்புரை, இது எல்லாத்தையும் தொகுத்து கடைசியா சொல்லணும். இதுக்கு முந்தின தலைப்பு என்ன? காலை அமர்வுல மதுகப்புகள்ல குப்பை இருக்குன்னு நான் தலைப்பு போட்டிருக்கோம். மதுகப்புல குப்பை இருக்கு, ஆபாசம் இருக்கு, செக்ஸ் இருக்குது, மடத்தனம் இருக்குது, பைத்தியக்காரத்தனம் இருக்குது, அசிங்கம் இருக்கிறது, Quran ஓட மோதக்கூடியது இருக்குது என்று தலைப்பு போட்டிருக்கிறோம். ஒண்ணு ஒன்னா அள்ளி அள்ளி போட்டோமா இல்லையா? இருபத்தி எட்டு மசாலா போட்டோம். அதுக்கு மேல இல்லைன்ற உடனே நாமளே இங்க போட்டு போட்டு எவ்வளவுதான் போடுறது, நம்ம வேற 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 விஷயங்களை பேச ஆரம்பிச்சிட்டோம். அவ்வளவு அள்ளி போட்டோம்ல, எதுக்காச்சும் பதில் வந்துச்சா?
ஏதாவது ஒண்ணுக்கு பதில் சொன்னாங்களா? இல்ல. இமாமுண்டா மண்டை பெருசா இருக்கணும்னு இருக்குது. ஒரு இமாமுக்கு ஏன் மண்டை பெருசா இருக்கணும்? இப்ப நீங்க எல்லாம் இமாமத்து பண்றீங்க, மண்டை பெருசா இல்லாத ஆளுக்க யாருக்கு மண்டை பெருசா? மண்டை பெருசா இல்லாட்டி இமாமத்தை ராஜினாமா பண்ணிட்டு போய் இந்த மாதிரி பேசுவாங்கலாம். மண்டை பெருசா இருக்கணும், உறுப்பு சின்னதா இருக்கணும் இருக்கு. உறுப்புன்னு தான் நாங்க சொன்னோம். அந்த மூணு வார்த்தை இருக்கு, உறுப்புன்றோம். நீங்க உன்னோட கொண்டு ஏதாவது வளைக்கிட்டு நாங்க என்ன செய்யறது? அதை கேட்டோம். உறுப்பு சின்னதா இருக்கிறதுக்கு Hadhees என்ன சொன்னீங்களா பதிலு? அதே மாதிரி ஒருத்தன் தன்னுடைய ஆண்குறியை தன்னுடைய பின்துவாரத்தில் நுழைத்துக் கொண்டால் குளிப்பு கடமை இல்லைன்னீங்க. இது இதெல்லாம் இது இதெல்லாம் மார்க் அறிஞர்களுக்கு வர்ற கற்பனையான்னு கேட்டோம். அதுக்கு பதில் சொல்லல. இன்னைக்கு பிறந்த பிள்ளைய ஒருத்தன் போய் அவன் வந்து உடல் உறவு கொண்டால் நோம்பு முடியாதுன்னு எழுதி வச்சுக்கிறீங்க. அப்ப அதன் மூலம் என்ன சொல்ல வர்றீங்க? இன்னைக்கு பிறந்த பிள்ளைய போய் கெடுன்னு சொல்ல வர்றீங்க. இது இதான் மதுஹபா? இதுதான் நம்பணுமா? தொழுகையை முடிக்கும் பொழுது தொழுகையை முடிக்கும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் முடிக்க சொல்லி ரசூலுல்லாஹ் வழிகாட்டிருக்கிறாங்க. காத்து பிரிய விட்டு முடிக்கலாம்னு சொல்றீங்க. சலாம் கொடுக்க அவசியம் கிடையாது. டர்ன்னு காத்து விட்டு தொழுகை விட்டு எந்திரிச்சு போயிடலாம், தொழுகை கூடும் எழுதி வச்சுக்கிறீங்க. இதுக்குரிய Hadhees என்னன்னு கேட்டோம், இதுக்குரிய ஆயத்து என்னன்னு கேட்டோம். பதில் சொன்னீங்களா? இருபத்தி ஏழு கேட்டுக்கிறோம். வராதவங்க எடுத்து போட்டு பாருங்க, ஒண்ணுக்கு பதில் வரல. ஆலிம் மட்டும் கஞ்சா அடிக்கலாம், மக்குரு ஹராம் இல்ல. ஆனா பொதுமக்களுக்கு சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டா ரொம்ப அவன் லிமிட் தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் அடிச்சுக்கலாம், ரொம்ப எல்லாம் அடிக்க கூடாது. ஆனா அந்த சட்டத்தை நீங்க மட்டும் வச்சுக்கிறீங்க, பொதுமக்களுக்கு சொல்லிடாதீங்க. ஏன் சொல்லக்கூடாது? அவங்க ரொம்ப அடிச்சுட்டு கொஞ்சம் நினைச்சுக்கிடுவாங்க, உங்களுக்கு தான் கரெக்டா கணக்கு தெரியும் அப்படின்னு எழுதி வச்சுக்க கிதாபுல. இதான் மார்க்கமா? இதான் இதான் இதுதான் பின்பற்றணுமா? மதுகபை நம்பி ஏமாந்து விடாதீர்கள் என்று சொன்னோம். ஒண்ணுக்கு முடிஞ்சா அடுத்த இரண்டாவது தலைப்பாக இறந்து போனவர்களுக்கு எல்லாம் அல்லாவுக்கு இருக்கிற மாதிரி எல்லா விதமான ஆற்றலும் இருக்கிறது, அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எங்கிருந்து அழைத்தாலும், எத்தனை பேர் அழைத்தாலும், எந்த மொழியில் அழைத்தாலும், மனசால் அழைத்தாலும் அவங்க அதை கேட்டு புரிந்து உதவி செய்வார்கள். அது அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்று சொன்னீர்கள். அடுக்கடுக்கா கேள்வி கேட்டு கடைசியில் திணறி போய் ஒண்ணுக்கு பதில் சொல்ல முடியாமல் அதை ஒரு ஆதாரத்தை உங்களால் காட்ட முடியவில்லையே. இப்படி பளிச்சென்று அல்லாஹ் காட்டினானே. மௌலுதை நியாயப்படும் மௌலுது என்ற தலைப்பு பஸ்ட் தலைப்பாக கொடுத்திருந்தோம். அந்த தலைப்புல மௌலுதுல எவ்வளவு குப்பை இருக்குது, அவுலியாக்களை கேவலப்படுத்திருக்கிறாங்க, அவுலியாக்களை கொள்ளக்காரராக்கி இருக்கிறாங்க, அவுலியாக்கள் வந்து வேற மாதிரி தப்பான நடத்த உள்ளவராக காட்டுறாங்க, ஒரு மக்கள் எல்லாம் சபிச்ச கோபக்காரராக, ஒரு பொறுமையற்றவராக, ஒரு பறவைகள் கூட இறக்கம் காட்டாதவராக காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். அடுக்கடுக்கா அது சரின்னு சொன்னீங்களா? அப்படி செய்யலாம்னு சொன்னீங்களா? அப்ப நாலு தலைப்புலையும் தெல்ல தெளிவாக நிரூபிச்சிருக்கிறோம். அல்லாஹுடைய அருளால் இந்த விவாதத்தின் மூலம் அல்லாஹ் மகத்தான வெற்றியை தந்து விட்டான். என்னதான் குரலை உயர்த்தி பேசினாலும் இந்த சீடிகள் நேரடியாக பார்த்து உங்களுக்கு நேரடியாக தெரியும், பார்க்காதவர்களுக்கு இந்த ஒளி ஒளி நாடாக்கள் சென்றடையும்.
சத்தியம் வெல்லும், ஏகத்துவம் மேலோங்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த விவாதத்திலே, விவாதம் என்பது கொஞ்சம் காரசாரமா இருந்தா தான் விவாதம் மாதிரியே இருக்கும். Bayan மாதிரி பண்ண இயலாது, நல்லா இருக்காது, உங்களுக்கு தூக்கம் வந்துடும். அதுக்காக வேண்டி கொஞ்சம் காடு முறையா சில காலம் பேசியிருப்போம். அது யாரையாவது அந்த எதிர்த்தரப்பு அறிஞர்களையோ வந்திருக்கிற மக்களையோ புண்படுத்தி இருந்தால், சில நேரத்தில் உங்கள் மீது கூட நாங்கள் கடுமையா அந்த எந்திரிக்காக பேசாதீங்கன்னு சொல்லியிருப்போம். நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியாது, நம்மளே ஏற்றுக்கொண்ட ஒப்பந்தம் இருக்கிறது, அப்படி ஆளாளுக்கு எந்திரிச்சா என்ன ஆகும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக நாங்கள் உங்களை சிலத எங்களை தரப்பை சேர்ந்தவர்கள் சொல்லியிருக்கலாம். எங்க தரப்பிலிருந்து எந்த மாதிரியான தவறுகள் ஏற்பட்டிருந்தாலும் அதை அல்லாஹ்வுக்காக நீங்கள் மனம் பொறுத்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு மாட்ட சலசலப்பு மாதிரி இல்லாம நாளைக்கு என்றும் போல் அண்ணன் தம்பிகளாக நீங்கள் பழகிக் கொள்ள வேண்டும். நடுநிலையோடு சிந்திக்க வேண்டும். மறுமையில வெற்றி பெற அல்லாஹ் கேட்பானே, அதுக்கு என்ன பதில் சொல்வது என்பதை கவனத்தில் கொண்டு நம்முடைய வாழ்க்கை முறை அமைத்துக் கொள்ள வேண்டும். எந்த சண்டை சச்சரவு இல்லாமல் இந்த கொள்கை கருத்து வேறுபாடு வர்றதுனால அடிச்சுக்கிறது அவசியம் கிடையாது. எங்க கருத்து நாங்க அப்படித்தான் சொல்லுவோம், உங்க கருத்து அப்படி சொல்லுங்க. சிந்தியுங்கள். கடைசியில ஒரு கருத்துக்கு ஏதாவது.